அனைவருக்கும் வணக்கம். இந்த வள்ளலார் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல் புதிய சாதனை, வரலாற்றில் இதுவரை யாரும் சாதிக்காத சாதனை. தமிழக கல்வியியல் ஹையர் செகண்டரி என்று சொல்கின்ற மேல்நிலை கல்வியில் சாதிக்காத மிக பெரும் சாதனையை இந்த கல்வி நிறுவனம் சாதித்திருக்கிறது என்று சொன்னால், இந்த கல்வி நிறுவனத்தை நடத்துகின்றவர்களின் பங்குதாரராக இருக்கின்றவர்களின் பங்களிப்பு, இதை பொறுப்பேற்றிருக்கின்றவர்களுடைய பங்களிப்பு எப்படிப்பட்டது என்பதை நாம் பார்க்கின்ற பொழுதுதான் இந்த வெற்றி எப்படி சாத்தியமாகியது என்று தெரிய வரும். இந்த பள்ளியின் சேர்மனாக மிக பெரும் பணியாற்றுகின்ற பொறுப்பில் எங்களுடைய பங்குதாரர்கள் தொடர்ச்சியாக சேர்மன், செக்ரட்டரி, கரஸ்பாண்டன்ட், பொருளாளர், இப்படி இவர்களுடைய பங்களிப்பு. எங்களுடைய பள்ளியினுடைய கரஸ்பாண்டன்ட் பிஎஸ்சி பிஎட் முடித்த ஒரு ஆசிரியர், அதாவது அவருக்கு அரசு வேலை கிடைத்தது. அந்த அரசு வேலையை தவிர்த்து விட்டு அவர் சுயமாக தொழில் செய்து அதன் மூலமாக பொருளீட்டி அந்த பொருளை தான் வாழுகின்ற போதில் இந்த மக்களுக்கு சர்வீஸ் பண்ண வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இந்த கல்வி குழுமத்தில் பங்குதாரராக ஆகி, அதற்கு எங்களுடைய முன்னாள் ட்ரஸ்டுடைய சேர்மன், செக்ரட்டரி, தலைவர்களாக இருந்தவர்கள் ஒரு குரூப்பை, ஒரு நண்பர்கள் நிதி நிறுவனம் என்று ஆரம்பித்து அது படிப்படியாக வளர்ந்து நண்பர்கள் கல்வி அறக்கட்டளை என்ற பெயரில் இன்று மிக பெரும் சாதனையை படைத்திருக்கின்றது. இந்த கல்வி ஸ்தாபனத்தை உருவாக்கிய அந்த நண்பர்கள் நல நிதி நிறுவனத்தினுடைய பங்குதாரர்களாக இருந்த இவர்கள் எடுத்துக்கொண்ட இன்னொரு பங்குதாரர் சக்கரவர்த்தி எம்ஏ பிஎட், இப்படி அதில் இன்னொரு பங்குதாரராக இருக்கக்கூடிய நடராஜன், அவர் பிஎஸ்சி, அதே மாதிரி சாரங்கபாணி எம்ஏ, அவர் சேர்மன், இப்போ கரண்ட் சேர்மன். இப்படி இவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிறுவனம் நல்லவர்களை தேடி கண்டுபிடித்து இந்த பகுதியிலே பெயர் பெற்ற புகழ்பெற்ற ஒரு ஆசிரியர் பணிக்கு என்று தன்னை அர்ப்பணித்து கொண்ட எஸ்கேவி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஹெட்மாஸ்டராக பணிபுரிந்த நல்ல அனுபவமிக்க எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஆசிரியராக இருந்த கண்ணன் அவர்களையும் பங்குதாரர்களாக இணைத்து, எங்களை போன்றவர்களையும் பங்குதாரராக இணைத்து இந்த கல்வி நிறுவனம் துவக்கப்பட்டு இதில் இருக்கக்கூடிய பங்குதாரர்கள் எல்லாம் இதை உருவாக்கினார்கள். ஜனார்த்தனன், அடுத்தது ராஜா, இப்போ செக்ரட்டரியாக இருக்கிற ராஜா, சரவணன், டிகேடி, அவங்க அம்மா சரோஜா அம்மா, செல்வராஜ் சாரு, மணிவாசகம், அவர் மணிவாசகம் அவரும் பட்டதாரி, மணிவாசகம் டிஆர், அவர் பல கல்வி நிறுவனங்கள் நடத்த அனுபவம் பெற்றவர், டிஆர் ராஜேந்திரன் என்று சொல்லக்கூடியவர் அவர், காண்டிபன், சரவணன், இப்படி இதற்கெல்லாம் மகுடம் சூட்டுகின்ற வகையில் எங்களுடன் வாழ்ந்து மறைந்த முன்னாள் பச்சையப்பன் கல்லூரியினுடைய பேராசிரியராக இருந்து பிரின்சிபாலாக மிக மிக பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து எங்கள் பகுதியில் இருந்து பச்சையப்பன் கல்லூரியினுடைய பிரின்சிபலாக பதவி வைத்து மிகச் சிறப்பாக பணியாற்றிய கல்வி மகான்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த கல்வி நிறுவனம். அதனால்தான் இந்த வெற்றி சாத்தியம். ஆகையினால் இந்த கிராமப்புற பகுதியிலே, மிக மிக பின்தங்கிய பகுதியிலே பள்ளிக்கூடம் ஆரம்பித்து எத்தனையோ தொழில்கள் இருக்கின்ற பொழுது இந்த கல்வி என்கின்ற இந்த பணியை செய்ய வேண்டும் என்பதற்கு உன் சமூகம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் முதலில் அச்சமூகத்திற்கு கல்வியை கொடு என்று சொல்வார்கள். அதை போன்று அந்த குரலுக்கேற்ப, அந்த சொல்லுக்கேற்ப அதை இவர்கள் முதல் தலைமுறையாக படித்து கற்றறிந்தவர்களாக இருந்ததால் தான் ஈட்டிய பொருளாதாரத்தை கொண்டு தன்னால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கல்வி ஸ்தாபனத்தை மிக திறம்பட கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆகையினால்தான் தொடர்ச்சியாக நாங்கள் பல சாதனைகளை சாதித்து வருகிறோம். ஒரு கன்சிஸ்டாக ஒரு பையன் டாப்பராக வர்றது பெரிய விஷயம் கிடையாது, ஒரு பொண்ணு டாப்பராக வர்றது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் எங்களுடைய மதிப்பெண்களை பார்க்கின்ற பொழுது தொடர்ச்சியாக, அதாவது அது 597னா அதில் ஒரு 5-6 பேர் இருக்கணும், 96னா அதில் ஒரு 8 பேர் இருக்கணும், 95னா அதில் ஒரு 4-5 பேர் இருக்கணும், 94, 93, 92 அப்படின்னு இப்படி தான். இதை தான் ஒரு சரியான பள்ளிக்கூடத்துக்கான ஒரு நல்ல அங்கீகாரம். அப்படி கடின முயற்சியோடு, கடின சிரமங்களோடு மிக மிக பின்தங்கிய பகுதியில் இருக்கக்கூடிய கிராமப்புற இளைஞர்களை கொண்டு முற்று முழுவதும் அர்ப்பணிப்பு உணர்வோடு, தியாக உணர்வோடு அந்த மாணவ செல்வங்களை அவர்களுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு சரியான கடுமையான பயிற்சி, பயிற்சி என்று சொன்னால் இவ்வளோ கடுமையான பயிற்சி, இரவு பகல் பாராமல் 24 மணி நேரம் படிக்கிறேன்னு சொன்னால் கூட நாங்கள் படிக்கிறோம். நாங்கள் தான் எங்கள் ஸ்டூடெண்ட்டை வந்து 4 மணி நேரம் 3 மணி நேரம் கம்பல் பண்ணி தூங்க வைப்போம். ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்லாம் 1 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் முக்காடு போட்டுட்டு படிப்பாங்க. நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம். ரவுண்ட்ஸ் வந்து தூங்க வைக்க சொல்லுவோம், யாரும் முழிச்சிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். அதேமாரி எந்த திருவிழா, எந்த ஃபங்க்ஷன், அது இது இதையெல்லாம் அவர்கள் அந்த இறுதி தேர்வப்போ எல்லாத்தையும் தரும், எல்லாத்தையும் தரும். மிகப்பெரிய தியாகத்துக்கு இந்த சின்ன வயதிலே அவர்கள் தயாராகி விடுவார்கள். அவர்களுக்கு இன்ப துன்பங்கள், விசேஷங்கள், பொங்கல், தீபாவளி, கோயில் திருவிழா, அவங்க உறவினர்களுடைய ஃபங்க்ஷன், இது எல்லாவற்றையுமே அவர்கள் துறந்து விட்டு முற்று முழுவதுமாக தன்னுடைய எதிர்காலம் குறித்து இந்த 12ஆம் வகுப்பு மாணவி ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவன் மாணவி ஒரு வீட்டில் இருக்கான்னா அந்த வீட்டு வந்து எவ்வளோ பதட்டமாகவும் எவ்வளோ இதாகவும் இருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அப்படிப்பட்ட நிலையில் அவர்களை அதிகமாக அந்த ப்ரெஷருக்கு ஆளாகாமல் ஜாலியாக அவர்களை படிக்க வைக்கிறதுலையும் சரி, அவர்களை நல்லா என்கரேஜ் பண்ணி மோட்டிவேஷன் கிளாஸ் அடிக்கடி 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 ஒவ்வொரு குரூப்பையும் கூப்பிட்டு யாருக்கு என்ன தகுதி இருக்கோ, திறமை இருக்கோ, அறிவு இருக்கோ, ஆற்றல் இருக்கோ, அதுக்கு ஏற்றாற் போல் தனித்திறன்களை கண்டறிந்து விளையாட்டு சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்குது, அதுமாரி அவர்களுடைய கலை நிகழ்ச்சிகளில் அவர்களுடைய பங்கு, நம்மளுடைய கலை இலக்கிய மன்ற விழாக்களில் அவர்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்குது, அவர்களுக்கு என்ன திறமை இருக்குது, என்ன ஸ்கில் இருக்குது, ஆடல், பாடல், கவிதை, கட்டுரை, படைத்தல், எழுதுதல், இப்படி எல்லா துறைகளிலும் அவர்களை தலை சிறந்த மாணவர்களை உருவாக்குகின்ற மகத்தான பணியில் வள்ளலார் கல்வி நிறுவனம் தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அந்த மாபெரும் தியாகத்திற்கு, எங்களுடைய பங்குதாரர்களுடைய தியாகத்திற்கு, அவர்களுடைய உழைப்பிற்கு ஒரு பெரிய அங்கீகாரம் நாங்கள் பெற்றிருக்கின்ற வெற்றி.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய இதுவரை கல்வியில் ஜாம்பவான்கள் என்று சொன்னவர்களெல்லாம் சாதிக்க முடியாத சாதனையை 100 ஆண்டுகளுக்கு முன் கல்வி நிலையங்கள் துவங்கி அவர்கள் தொடர்ச்சியாக பங்காற்றியிருக்கிறார். தமிழகத்தினுடைய கல்வி வளர்ச்சிக்கு நிறைய கிறிஸ்டின் இன்ஸ்டிடியூஷன், இந்த மாதிரி நிறைய சிறுபான்மை இன்ஸ்டிடியூஷன், நிறைய கல்வி ஸ்தாபனங்கள் வந்து பெரும் பங்கு ஆற்றியிருக்கு. ஆனால் அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத மாபெரும் மகத்தான வெற்றி எங்கள் நிறுவனத்துக்கு கிடைத்திருக்கிறது. அது 424 சென்டம், 421 பேர் தேர்வு எழுதினார்கள். அதில் 424 சென்டம் எங்களுடைய பள்ளியின் மாணவ செல்வங்கள், அதுவும் கிராமப்புற மாணவ செல்வங்கள், முதல் தலைமுறையாக படிக்கின்ற மாணவ செல்வங்கள் 100க்கு 100 மதிப்பெண், நினைச்சு பார்க்க முடியாத வெற்றியை இது தொடர்ச்சியாக எங்கள் ஸ்கூலில் வரக்கூடியது தான். ஆனால் இந்த முறை கொஞ்சம் அதிகம். இதுக்கு முன்னாடி நான் 596 முதல் தலைமுறையாக பயாலஜியில் ஒரு பெண் எடுத்து சாதித்தா ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு முன்னாடியே. இப்படி எங்களுடைய கல்வி நிறுவனம் தொடர்ச்சியாக சாதனைகளை, பல அரிய சாதனைகளை படைத்து வருகின்றது. தமிழகத்தினுடைய கல்வி என்று சொல்லுகின்ற மாபெரும் புரட்சியில் எங்களுடைய மாணவ செல்வங்களை, குறிப்பாக இந்த பின்தங்கிய பகுதியில், இந்த கொள்ளுக்காரன் குட்டையில் முந்திரி காடுகளுக்கு மத்தியில் வாழ்கின்ற இந்த மக்களுக்கு மாபெரும் அறிவுக்கண் திறக்கின்ற கூடமாக இதை நாங்கள் இந்த பகுதியில் நடத்தி வருகின்றோம். ஏழை எளிய மாணவர்களுக்கு, தாய் தகப்பனற்ற மாணவர்கள், தாய் தகப்பன் இரண்டும் இல்லாத மாணவர்களுக்கு நிறைய சலுகைகள் வழங்குகின்றோம். அதே போன்று ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நாங்கள் நிறைய, அதாவது இதை வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஊடக வெளிச்சத்துக்கு சொல்ல முடியாது. உடனே எல்லாருமே எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து நானும் ஏழையாக தான் இருக்கேன், எனக்கும் அந்த உதவி செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் எப்பயுமே சொல்லுவோம் இல்லைங்களா, வலக்கை செய்கிறது இடக்கைக்கு தெரியக்கூடாதுன்னு. அந்த மாதிரி எங்களுடைய நிறுவனத்தினுடைய பங்குதாரர்கள் நிறைய உதவிகள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரே குடும்பத்தில் 3 குழந்தைகள் படித்தால் அதில் ஒரு குழந்தைகளுக்கு கல்வி கட்டணம் இலவசம். இப்படி அவர்களுக்கு நாங்கள் நிறைய, அதே மாதிரி கடைசி நேரத்தில் அந்த குடும்பத்தினுடைய அந்த குழந்தைகளுடைய குடும்ப சூழலை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஃப்ரீ அக்காமடேஷன், ஃபுட்டு இதெல்லாம் கடைசி நேரத்தில் அந்த குழந்தைகள் எங்களுடைய ஸ்டூடெண்ட்டினுடைய அவங்களுடைய இவங்களுக்கு இது கிடைச்சா இவங்களால் அச்சீவ் பண்ண முடியும், இவங்களால் ஹார்ட் ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு எங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரிஞ்சுன்னா அதை யாரோ ஒரு டேரக்டர்ஸுக்கு இல்லை டீச்சர்ஸுக்கு தெரிஞ்சால் உடனே ரெக்கமெண்ட் பண்ணினாக்கா அந்த குழந்தைகளுக்கு எந்த குழந்தைக்கு உண்மையிலேயே ஒரு சலுகை தேவைப்படுகிறது, அக்காமடேஷன் தேவைப்படுகிறது, இல்லை அவளுக்கு சாப்பாடு தேவைப்படுகிறது, வீட்டிலேருந்து சமைச்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்போ 3 வேளைக்கும் புதியதாக சாப்பாடு செய்வதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு பெற்றோர்கள் கூலி வேலைக்கு போகின்றவர்கள் இருக்கின்ற பொழுது வறுமையான நிலையில் இருக்கின்ற குழந்தைகளையும் அடையாளம் கண்டு அவர்களுக்கும் நாங்கள் இலவசமான சில சலுகைகளை செய்து இந்த மகத்தான வெற்றியில் அவர்களுடைய பங்களிப்பும் இருக்கின்றது. அப்படிப்பட்ட குழந்தைகளும் சாதித்திருக்கின்றார்கள். இன்று இன்றைக்கி செகண்ட் ரேங்கில் இருக்கக்கூடிய பெண், ஒரு சில பிள்ளைங்க வந்து அந்த மாதிரி குடும்ப சூழ்நிலையிலேருந்து வந்த பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. ஆனால் இது வறுமையெல்லாம் ஒரு தடையே இல்லை உங்களுக்கு என்பதை மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு வலியுறுத்தி கல்வியின் மூலமாக எல்லா வறுமைகளும் உடைத்தெறியப்படும் என்கின்ற அந்த உயர்ந்த லட்சியத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்று கல்வியின் மூலம்தான் அனைத்தையும் நீங்கள் தகர்க்க முடியும் என்று அவர்களுக்கு நாங்கள் மோட்டிவேஷன் பண்ணி மிகப்பெரிய சாதனையை படைத்திருக்கின்றோம். எங்கள் பள்ளியில் படிக்கின்ற நிறைய முன்னாள் மாணவர்கள், படித்த முன்னாள் மாணவர்கள் எல்லோருமே இன்று உலகத்தின் தலை சிறந்த மாணாக்கர்களாக உலகின் தலைமை பதவிகளை பெற வேண்டும் என்கின்ற அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி. மார்க்குங்கிறது ஒரு பேஸ், அது ஒரு பேசிக். ஆனால் நாங்கள் தலைவர்களை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த பள்ளியை நடத்துகின்றோம். நிறைய தலைவர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். அவர்கள் இன்னும் குறுகிய காலத்தில் எங்களுடைய வெற்றி என்பது அவர்கள் உலகத் தலைவர்களாக வலம் வருகின்ற பொழுதுதான் துறை சார்ந்த பல்துறை நிபுணர்களாக பல துறைகளிலே சாதித்த மாணவர்களாக. இப்போ விளையாட்டுத் துறையில் பார்த்திங்கன்னா எங்கள் ஸ்கூல்லேருந்து நாங்கள் பள்ளி திறந்து குறுகிய காலத்துக்குள்ளார இந்தியா டீமுக்காக விளையாடக்கூடிய எத்தனையோ மாணவர்களை நாங்கள் உருவாக்கி கொடுத்துருக்கின்றோம். இந்த த்ரோபால் என்று சொல்லுகின்ற அதில் இந்தியன் டீமுக்காக எங்களுடைய மாணவன் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பாகிஸ்தானோட மோதி அதில் விளையாடினாப்புல. அப்போ ஒரு கல்வி ஸ்தாபனம் செய்ய வேண்டிய கடமையை, பொறுப்பை சமூகத்திற்கு எப்படியெல்லாம் ஒரு கல்வி நிறுவனம் ஆற்ற முடியுமோ அதையெல்லாம் இந்த கல்வி நிறுவனம் மிக சிறப்பாக ஆற்றி கொண்டிருக்கின்றது. அதேமாதிரி டிசிப்ளின் சைடில் பார்த்திங்கன்னா எங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு அந்த டிசிப்ளினை ரொம்ப மெயின்டைன் பண்ணுவோம். அவர்கள் வந்து அவர்களுடைய அந்த ஸ்கூலுக்கு வருகின்ற பொழுதும் போகின்ற பொழுதும் அந்த அவர்களுடைய அந்த டிசிப்ளின், ஸ்கூல் அட்மாஸ்பியர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தாலே தெரிஞ்சுப்பாங்க. வருகின்றவர்கள் புதியவர்கள் யாராவது ஸ்கூலுடைய இதை அப்படி பார்க்கும்போதே அந்த பசங்க வருகின்ற போதையும் போகின்ற பொழுதும் அவர்கள் அப்படியே அந்த க்யூவாக தான் போவாங்க, க்யூவாக தான் வருவாங்க. அதேமாதிரி ஒரு நேர்த்தி, எல்லாவற்றிலும் ஒரு நேர்த்தி இருக்கும். அவர்களுடைய அந்த ஒழுக்கம் உயிரை விட மேலாக மதிக்கப்படுகின்றது. நாங்கள் அப்படி தான் அந்த பள்ளி மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். இப்படி இந்த பகுதியிலே மிக மிக பின்தங்கிய பகுதியாக இருக்கின்ற இந்த பகுதியில் அடித்தட்டு மக்கள் முதல் தரமையாக படிக்க வருகின்ற இந்த மக்களை இன்று பொறியியல் துறையில் தமிழக அளவில் முதல் தரத்தில், தமிழகத்தில் முதல் தரத்தில் அந்த ரேங்க் ஹோல்டராக கிட்டத்தட்ட இன்ஜினியரிங் கட் ஆஃப்க்கு 16 பேர் முதல் தரத்தில் இருக்கின்றார்கள். அதாவது 200க்கு 200 மார்க் எடுத்த மாணவர்கள். இப்போ கட் ஆஃப் வந்து இன்ஜினியரிங் கட் ஆஃப்னு கேட்டால் டாப் யூனிவர்சிட்டி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய இன்ஜினியரிங் காலேஜில் எங்களுடைய இந்த ஆண்டு 16 பேர் டாப்பில் இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க வந்து இந்த நீட் என்கின்ற இந்த நுழையா தேர்வு மட்டும் இல்லைன்னு சொன்னால் எங்கள் பசங்களுக்கு பயாலஜி ஸ்டூடெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட 100 டாக்டருக்கு மேலே எலிஜிபிள். எம்பிசி எல்லோரும் எம்பிசியாக இருப்பாங்க, இல்லைன்னா வந்து எஸ்சியாக இருப்பாங்க. இந்த ரெண்டு கம்யூனிட்டி கேட்டகரி மக்கள் தான் இங்கே படிக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு இன்றைக்கி கிட்டத்தட்ட இந்த நீட் தேர்வு மட்டும் இல்லைன்னு சொன்னாக்கா எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஓப்பன் கோட்டாவில் எல்லாருமே அடிச்சுட்டு வரக்கூடிய அளவுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது. அப்போ இவர்களுக்கு இடஒதுக்கீடு என்கின்ற அந்த வரப்பிரசாதம் இருக்கின்ற போது எங்கள் ஸ்கூல்லேருந்து சரிபாதி மாணவர்கள் பயாலஜியில் இருக்கக்கூடிய 100 மாணவர்கள் கிட்டத்தட்ட டாக்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கின்றது. ஏன்னா எங்களுடைய ஸ்கூலுடைய சராசரி மார்க்கே 547. அப்போ 547 மார்க்கு எங்கள் ஸ்கூலுடைய சராசரி மதிப்பெண். அப்போ 547 மார்க் எம்பிசிக்கும் ரிசர்வ் ஷெட்யூல் கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ ஈஸியாக மெடிக்கல் காலேஜ் கிடைக்கும் என்று பாருங்கள். அப்போ எங்களுக்கு அந்த வாய்ப்பை வந்து நுழையாத் தேர்வை நுழைவுத் தேர்வு என்கின்ற போர்வையில் அடித்தட்டத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் உயர்கல்வியை பெறக்கூடாது என்கின்ற எண்ணத்தோடு இந்த மாதிரி தேர்வுகளை கொண்டு வந்து அவர்கள் அதை தடை செய்து விட்டார்கள், வர முடியாமல் தடுத்து விட்டார்கள். இப்படி தான் இன்றைக்கி இன்ஜினியரிங் கட் ஆஃபாக இருந்தாலும் சரி, அக்ரி கட் ஆஃபாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி அதேமாதிரி 4 சப்ஜெக்டில் சென்டம் அடித்தவங்க, 4 லாங்குவேஜில் 2ல் மட்டும்தான் அவங்க மார்க் போடல, அதுலேயும் போட்டுருந்தா சென்டம் வந்திருக்கும். எல்லாம் 99, 98, 99லேயே நிறுத்திட்டாங்க. அப்படி எடுத்த மாணவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகம். அதேமாதிரி 4 சப்ஜெக்டில் சண்டை அடித்த மாணவர்கள் 22 பேர் இருக்காங்க. 3 சப்ஜெக்டில் சண்டை அடித்த மாணவர்கள் 22 பேர் இருக்காங்க. இப்படி எங்களுடைய கல்வி நிறுவனம் கடுமையாக உழைத்து இந்த பகுதியில் மிகப்பெரிய கல்வி புரட்சியை நாங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். எங்கள் கல்வி நிறுவனத்தில் ஜாதி மதம் எதற்கும் அப்பாற்பட்ட, அரசியலுக்கு அப்பாற்பட்ட அனைத்து மக்களையும் அனைத்து குழந்தைகளையும் கேம்பஸ்குள்ளே வந்துட்டு அனைத்து குழந்தைகளும் எங்கள் குழந்தைகள். அவர்கள் வீடு செல்கின்ற வரையில் அவர்களுக்கு பாதுகாப்பு, அவர்களுக்கான அனைத்து உத்தரவாதங்களும் எங்களுடைய இயக்குநர்களால் அனைத்துமே அதை நாங்கள் மானிட்டரிங் பண்ணுறோம். அவங்க வீட்டிலேருந்து வேனில் காலடி எடுத்து வைத்து அவர்கள் கல்வி நிறுவனத்துக்குள்ளே வந்து திரும்ப வீட்டுக்கு போய் திரும்புகின்ற வரையில் அவர்களை நாங்கள் மானிட்டரிங் பண்ணுறோம். அப்போ எந்த அளவுக்கு எங்களுடைய மேனேஜ்மெண்ட்டோடைய நெட்வொர்க் இருக்குன்னு பாருங்கள். அப்போ அதே போல் டே ஸ்காலராக வர ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, எங்கே நின்னா, ஏன் பைக் அனாவசியமாக ரோட்டில் நிறுத்திருக்கான், யார் கூட வந்தது, இல்லை வண்டி எந்த பஸ்ஸில் வராங்க, எந்த பஸ்ஸில் போகிறாங்க, இல்லை எப்படி சைக்கிளில் வராங்க, எல்லாத்தையும் மானிட்டரிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி எங்களுடைய நிறுவனம் மாணவர்களுடைய எதிர்காலத்தில் அவர்களுடைய பாதுகாப்பில் அவருடைய வாழ்வியலில் நீக்கமற இடம்பெற்றிருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் எங்கள் மாணவ செல்வங்களை நாங்கள் பெரிதாக மதிக்கின்றோம். அவர்கள் எங்கள் நிறுவனத்துக்கு என்றும் நன்றி உள்ளவர்களாக இருப்பார்கள். இவர்களை எப்படியெல்லாம் எங்களுடைய ஆசிரியர்கள், எங்களுடைய இயக்குநர்கள், எங்களுடைய கரஸ்பாண்டன்ட், எங்களுடைய பிரின்சிபால், இப்படி எங்களுடைய பங்குதாரர்கள் எல்லோரும் அந்த மாணவ செல்வங்களை பாலாடை வைத்து கரைச்சி போட்டிடுவாங்க. அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக போட்டிகிட்டே இருப்பாங்க. கசப்பு மருந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க. ஆனால் நாங்கள் உடலுக்கு நல்லதாக இருக்கின்ற இந்த கல்வி என்கின்ற இந்த மருந்தை அவர்கள் வெற்றி பெற வேண்டுவதற்காக நாங்கள் படிப்படி படிப்படியாக எங்களுடைய, நாங்கள் ஒன்றும் பெரிய எல்லாம் டாப்பர் ஸ்டூடெண்ட்லாம் எங்களுக்கு வரமாட்டாங்க. நீ எங்ககிட்ட இருக்கிற ஸ்டூடெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா வரும்போது 10th 10வது 9வது படிக்கிற 10வது படிக்கிற பையனுக்கு ஏபிசிடி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏபிசிடி அதுவும் லெட்டர்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு எல்கேஜி பசங்களுக்கு சொல்கிற மாதிரி லெட்டர்ஸை வந்து பேப்பர்ஸ் எழுதி காமிச்சிட்டு இருப்பாங்க. அதேமாரி ஆனா அவனை சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா வேறு ஸ்கூல்லேருந்து வந்த ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க. 9த்தில் 8த்தில் கொண்டு வந்து அட்மிஷன் கேட்பாங்க. 10த்தில் பப்ளிக் எது போகும்போது கொண்டாந்து அட்மிஷன் கேட்பாங்க. 12த்தில் கொண்டாந்து அட்மிஷன் கேட்பாங்க. வேறு ஸ்கூலில் எங்கேயாவது படிச்சுட்டு தான் பேரை எழுத தெரியாதா, தன்னுடைய முகவரி எழுத தெரியாதா, தன்னுடைய அப்பா பேரை எழுத தெரியாத, தமிழை எழுத்துக்கூட்டி படிக்க தெரியாத, ஆங்கில எழுத்துக்கள் தெரியாத வருவாங்க. அவங்களெல்லாம் அந்த சம்மர் கிளாஸில் வச்சு முதல்ல தமிழை எழுத படிக்க தரவாக அவர்கள் தமிழை உச்சரித்து எழுத்து கூட்டி படிப்பதற்கான பயிற்சி, அடுத்தபடியாக ஆங்கில எழுத்துக்களை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஆங்கிலத்தை ஓரளவுக்கு படிக்கக்கூடிய பயிற்சி, அப்புறம் எழுதுவதற்கான பயிற்சி, அப்புறம் சிறு சிறு மேக்ஸு, சின்ன சின்ன மேக்ஸை வாய்ப்பாட்டிலேருந்து எடுத்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து இந்த சம்மரில் 40 நாள் 45 நாள் கிளாஸ் போட்டு இந்த மாதிரி அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி யாராவது வந்து அட்மிஷன் கேட்குற படிக்காத அனைத்து பள்ளிகளாலும் கைவிடப்பட்ட மாணவர்களை கொண்டு வந்து, அரசு பள்ளியால் முதற்கொண்டு கைவிடப்பட்ட மாணவர்களை கொண்டு வந்து இப்படியெல்லாம் படிக்காதவர்களை படிக்க வைக்கின்ற பள்ளி வள்ளலார் பள்ளி என்கின்ற பெயரை தான் இந்த மக்களிடத்திலே நாங்கள் உருவாக்கினோம். அது படிப்படியாக வளர்ந்து இன்று மாபெரும் வெற்றியை இந்த பகுதியிலே எங்களுக்கு பெற்று தந்திருக்கின்றது. இப்படி இன்றும் அவர்கள் எங்களுக்கு ஒத்துழைத்தால் மட்டும் போதும், வேறு எதுவுமே செய்ய வேணாம். நாங்கள் சொல்கிறதை கேட்டுட்டு நாங்கள் சொல்லிக் கொடுக்கறத படித்தா அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டியது எங்களுடைய கடமைன்னு சொல்கிறோம். அப்படி அவர்களை படிப்படி படிப்படியாக நாங்கள் அவர்களை உருவாக்கி, அவர்களுக்கு தன்னம்பிக்கையை உருவாக்கி, அவர்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய கான்ஃபிடென்ஸ், அவர்களுக்கு நம்மளாலும் வெற்றி பெற முடியும், நம்மளாலும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர்களை நாங்கள் அந்த பந்தயத்தில் இறக்கி அவர்களை வெற்றி பெற செய்து இன்று உலக ஆளுமைகளாக வருவதற்கான அனைத்து வாய்ப்பையும் பயிற்சியும் அவர்களுக்கு உற்சாகத்தையும் நாங்கள் தன்னம்பிக்கையும் ஊட்டி வளர்த்திருக்கின்றோம். எதிர்காலத்தில் வள்ளலார் பள்ளியின் மாணவர்கள் இந்த உலகை வலம் வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் உழைத்து கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.